இந்த பிரபஞ்சத்து கூட இணையறதுக்கு நாமளும் என்னென்னமோ பிளான்லாம் பண்ணிட்டு இருக்கோம், என்னென்னமோ டெக்னிக் யூஸ் பண்றோம், லா ஆஃப் அட்ராக்ஷன் யூஸ் பண்றோம், சாமி கும்பிடுறோம், இல்ல எதேதோ பண்றோம். இருந்தாலும் நம்மளால கனெக்டே பண்ண முடியல. ஆனா இன்னைக்கு நான் சொல்லக்கூடிய இந்த சிம்பிள் ட்ரிக்னால உங்களால ஈஸியா யூனிவர்ஸ் கூட கனெக்ட் ஆக முடியும். எல்லா விஷயங்களும் நம்மளால சாதிக்க முடியும். அந்த ஒரு பவர் நம்மளுக்குள்ளாரே இருக்கு. நம்மளோட உடலுக்குள்ளார சில சூட்சமங்கள் இருக்கு. அது நிறைய பேத்துக்கு தெரியாமலே டிக்கெட் வாங்கிட்டு போயிடுறாங்க. அந்த லிஸ்ட்ல நம்ம போகக்கூடாது. அதுக்காக தான் இந்த வீடியோ. வணக்கம், என் பேர் S Lavanya, பேய்கொட்டு மூவியோட டைரக்டர். பேய்கொட்டு மூவி தேட்டர் ரிலீஸ்க்கு அப்புறம் ஓடிடில ரிலீஸ் ஆயிடுச்சு. இப்போ யூடியூப் சேனல்ல ரிலீஸ் ஆயிடுச்சு. நம்ம லைஃப்ல எது ஒன்று நல்லது கெட்டது எது நடந்தாலும் நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, வெளியே அடுத்தவங்கள பார்த்து இவங்களாலதான் எனக்கு இது நடக்கல, அனுபவிக்க முடியாம போச்சு, இந்த மாதிரி எத்தனையோ விஷயங்கள் நம்ம வந்து வெளியே கை காமிச்சு குறை சொல்லிக்கிட்டு இருக்கோம். நம்மளுக்குள்ளார இருக்க ஏதோ பிரச்சனைகள், நோய்கள், மனவேதனை, கவலை, இதை எல்லாத்தையுமே நம்மளால சரி பண்ண முடியும். நம்மளுக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் எல்லா ஆசைகளும் நம்மளால அட்ராக்ட் பண்ணி அடைய முடியும். Everything is possible in this world. ஏன்னா நம்மளை சுத்தி இருக்கிறது யூனிவர்ஸ். நம்ம பேசுகிற ஒவ்வொரு விஷயமும் அவங்க கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க, பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க, அவங்க நம்மளை புரியறதுக்கு ட்ரை பண்ணிட்டு தான் இருக்காங்க. இப்போ நம்மளுக்குள்ளார ஒரு பெரிய ஒரு ரகசியம் இருக்கு. என்ன தெரியுமா? நம்மளோட உடல், மனம், நம்மளோட ஆன்மா, இது எல்லாத்தையும் இணைக்கக்கூடிய
பிரபஞ்ச இணைப்பு இருக்கிறது.
இது மட்டும் இல்லாம நம்மளோட பாடிக்குள்ளார டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் மைண்ட் இருக்கு. ஒவ்வொரு மைண்டும் ஒவ்வொரு ஆக்டிவேஷன் பண்ணிக்கிட்டு இருக்குது, ஒவ்வொரு வேலைகளை பண்ணி கொண்டு இருக்கிறது. அப்போ எந்தெந்த மைண்ட்ல நம்ம இருந்தா நாம வந்து யூனிவர்ஸை டைரக்டா மீட் பண்ண முடியும், நம்மளால அந்த ஒரு இறை அருளை நம்மளால பெற முடியும், பிரபஞ்சத்தோட ஒரு அருளை நம்மளால பெற முடியும் அப்படின்னா, நம்மளோட பாடிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு மொபைல் மாதிரி நீங்க யோசிச்சுக்கோங்க. எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். வெறும் ஒரு மொபைல் இருக்கு அப்படின்னா அந்த மொபைலை வச்சு நம்ம கூகுளில் போய் எதையும் சர்ச் பண்ணிட முடியாது. இப்போதான் புதுசாக ஒரு செட்டு வாங்கியிருக்கோம்னா அதுக்குள்ளார நீங்கள் சிம்மை போடணும், அதுக்கு நெட்வொர்க் வாங்கணும். அந்த ரீசார்ஜ்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த ரீசார்ஜ்லாம் பண்ணி நெட்வொர்க்கை நம்ம வாங்கி அதை ரினியூவல் பண்ணிக்கிட்டே இருக்கும் போது தான் மொபைலுக்கு நெட்வொர்க் கிடைக்கும் போது தான் அது வேலையே செய்யும். கூகுளில் போய் ஒரு சர்ச் பண்ணிங்கன்னா அது வரும், இல்லைன்னா சுற்றிக்கிட்டே இருக்கும். அது மாதிரி தான் இந்த இறை அருள். உங்களுக்கு இறை அருள் வேணும் அப்படின்னா உங்களை நீங்களே ரினியூவல் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நம்ம அந்த யூனிவர்ஸ் கனெக்ஷன் கூட ஜாயின் பண்ண முடியும்.
நமக்குள்ளார ஒரு 4 டைப்ஸ் ஆஃப் மைண்ட் இருக்கு.
Normal mind, subconscious mind, super conscious mind, spiritual mind.
இந்த ஆக்டிவேஷன் ஆஃப் மைண்ட்ஸ் அதுதான் ரினியூவல். உங்களோட உடலும் ஆன்மாவும் கலந்து உங்களோட மனம் செயல்படுகிறது, உங்களோட உடல் உறுப்புகள்லாம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனா அது மட்டுமே உங்களுக்கு போதாது. அப்பப்ப நீங்க பேட்டரியும் போட்டாகணும், சார்ஜ் ஏத்தணும். அதே மாதிரி நெட்வொர்க்கும் ரீசார்ஜ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இந்த ரீசார்ஜிங் தான் நம்ம இந்த யூனிவர்ஸ் கனெக்ஷன் கூட நம்ம ஒப்பிடுகிறோம்.
இதில் ஜென்ரலாக எல்லாருமே இந்த நார்மல் மைண்ட்லேயும் சப்கான்ஷியஸ் மைண்ட்லேயும் தான் வாழ்கிறாங்க.
இப்போ உங்களோட நார்மல் மைண்டு அது வந்து அன்றாட வாழ்க்கையில நம்ம என்னென்ன பார்த்துட்டு இருக்கோம், பேசிட்டு இருக்கோம் எல்லாமே. இந்த சப்கான்ஷியஸ் மைண்ட், சப்கான்ஷியஸ் மைண்டுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தூங்கும் போது அது ஆக்டிவாக இருக்கும். நம்ம என்னென்ன வேலைகள்லாம் செய்யணும்னு சொல்லி அதுக்கு வந்து பழக்கப்படுத்திருக்கோமோ அதெல்லாம் அது செய்யும். எப்படின்னா நம்ம ஸ்விம்மிங் பண்றது, கார் ஓட்டுறது, பைக் ஓட்டுறது, இல்லை ஏதாவது கிரிக்கெட் விளையாடுறது, சமைக்கிறது, நம்ம பண்ணக்கூடிய எல்லா ஆக்டிவிட்டீஸுமே நம்ம வந்து சப்கான்ஷியஸ் மைண்ட் மூலமா தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதுதான் உங்களோட சப்கான்ஷியஸ் மைண்ட். இந்த சப்கான்ஷியஸ் மைண்டை நீங்க எந்த மாதிரி டியூன் பண்றீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நீங்க இருப்பீங்க. அப்போ உங்களோட ஃபுல் கண்ட்ரோலுமே அந்த சப்கான்ஷியஸ் மைண்டுக்குள்ளார இருக்கு. அப்ப நீங்க எதுவாக இருக்கிறீர்களோ அதை தான் நீங்க பிரபஞ்சத்துக்கிட்ட இருந்து ஈர்க்கிறீங்க. அதுக்கு இந்த சப்கான்ஷியஸ் மைண்ட் ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லான ஒரு டூல். மூணாவது நிலை என்ன அப்படின்னா சூப்பர் கான்ஷியஸ், தன்னை மறந்த நிலை, தனக்கு மேல இருக்கிற ஒரு கான்சியஸ்னஸ், ஹையர் கான்சியஸ்னஸ். அந்த ஹையர் கான்சியஸ்னஸ் கூட நம்மளை நம்ம இணைக்கும் பாலமாக இருக்கிறது வந்து இந்த நார்மல் மைண்டும் சப்கான்ஷியஸ் மைண்டும். இது ரெண்டு மைண்டு மூலமாகவும் நம்ம அந்த சூப்பர் கான்ஷியஸ் மைண்டை வந்து ரீச் பண்ண முடியும்.
இந்த மூன்றாவது நிலை அண்ட் நாலாவது நிலையான இந்த super conscious mind and spiritual conscious mind, இதை நம்ம ஆக்டிவேட் நம்ம பண்ணி விட்டால் தான் அது ஆக்டிவேட் ஆகும். அப்போ தான் அந்த நிலையில் நம்மளால் இருக்க முடியும். இந்த மூன்றாவது நாலாவது நிலையில தான் நம்ம யூனிவர்ஸ் கூட கனெக்ஷன் ஆகிறோம். அதில் தான் நம்ம மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுறோம். நம்மளுக்கு பிரபஞ்சம் அந்த ஒரு நிலையில தான் நம்ம கூட பேசுகிறாங்க, நம்ம அவங்க கிட்ட பேசுகிறோம். நம்ம பிரபஞ்சத்தை அடையணும் அப்படின்னா இந்த மூன்றாவதும் நாலாவது நிலையும் நம்ம ஆக்டிவேட் பண்ணணும். அப்படி ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு தான் இந்த கிரியா யோகம், வாசி யோகம், அந்த மாதிரி யோக பயிற்சிகளும் அதே மாதிரி மெடிடேஷன்ஸ் மூலமாகவும் நம்ம இந்த super conscious and spiritual conscious அப்படிங்கிற மைண்ட் லெவல்ஸை நம்ம வந்து ஆக்டிவேட் பண்ணுறோம். நம்ம உடலுக்குள்ளார இருக்கிற 7 சக்கரங்களையும் நம்ம ஆக்டிவேட் பண்ணுறோம். இந்த ஆக்டிவேஷனை நாம் ரினியூவல் மாதிரி திரும்பி திரும்பி பண்ணிக்கிட்டே இருக்கும்போது தான் நம்ம அந்த கனெக்ஷன்லேயே இருப்போம்.
அந்த சூப்பர் கான்ஷியஸ் மைண்டை வந்து நம்ம ஆக்டிவேட் பண்ணணும்னா நிறைய மெடிடேஷன்ஸ், தியானங்கள், யோகாஸ் நிறைய பண்ணணும். வெளியே இருக்கிற மூச்சை நம்ம உள்ளுக்குள்ளார நிறுத்தி நம்ம பரம்பொருள் கூட இணைய வச்சு நம்மளை நாமளே மறந்த ஒரு நிலை. நம்ம இந்த உலகத்துல ஒரு உடலா இருக்கோம், ஒரு பொருளா இருக்கிறோம்.
ஒரு பெயரா இருக்கோம், ஒரு உத்தியோகமா இருக்கிறோம் அப்படிங்கிற எல்லா நிலையும் மறந்து, நீங்க யாருங்கிற நிலையை மறந்து போய் அந்த இறையருள் கூட நீங்க இணையும் போது ஒரு விதமான அற்புதமான ஒரு ஆல்ஃபா மைண்டில் நீங்க இருப்பீங்க. அந்த ஆல்ஃபா மைண்டில் தான் நம்ம இந்த சப்கான்ஷியஸ் மைண்டையும் இந்த சூப்பர் கான்ஷியஸ் மைண்டையும் நம்மளால டியூனிங் பண்ணி இந்த பிரபஞ்சத்து கூட நம்மளால இணைய முடியும். அப்படி பிரபஞ்சத்து கூட இணைந்த அந்த நிலை இருக்கும்ல, ரொம்பவே பேரானந்தமான ஒரு நிலை. அந்த பேரானந்த நிலையை வந்து நம்மளால வார்த்தைகளால சொல்லி எல்லாம் புரிய வைக்க முடியாது.
இந்த நிலையை அடைவதற்கு பலவிதமான யோக பயிற்சிகளும் தியான பயிற்சிகளும் பண்ணும்போது நம்மளால அடைய முடியும்.
அந்த சூப்பர் கான்ஷியஸ் லெவல், அந்த லெவல்ல நம்ம இருக்கும்போது தான் நம்மளால அந்த பிரபஞ்சத்து கூட கனெக்ட் ஆக முடியும். அப்படி கனெக்ட் ஆகும்போது நம்மளால எல்லாமே மேனிஃபெஸ்ட் பண்ண முடியும். இப்ப சில பேர் என்ன சொல்றாங்க, நான் வந்து மேனிஃபெஸ்ட் பண்றேங்க, ஆனா என்னால அந்த விஷயத்த வந்து அட்ராக்ட் பண்ணவே முடியல, ஏன்னு தெரியல. ஆனா நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல வந்து அட்ராக்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இல்லை என்னை சுத்தி இருக்கவங்களே இதில் நான் வந்து லா ஆஃப் அட்ராக்ஷன் எனக்கு இதெல்லாம் கிடைச்சதுன்னு சொல்றாங்க. அவங்க சொன்ன மாதிரியே தான் நான் அப்படியே ட்ரை பண்றேன். இல்லை நான் வந்து இந்த யூடியூப் சேனல் பார்த்து அப்படியே தான் நாங்கள் ட்ரை பண்றேங்க, டிட்டோ அப்படியே தான் நான் பண்ணேன், ஆனா எனக்கு மட்டும் நடக்கவே இல்லைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த பிரபஞ்சத்துக்கு கூட இணைந்த ஒரு நிலையில நீங்க இருக்க மாட்டீங்க. நீங்க சொல்றது எல்லாமே சர்ஃபேஸ் லெவல்ல சொல்லுவீங்க.
நீங்க மேனிஃபெஸ்ட் பண்ண அப்படின்னு சொன்ன அந்த நிலை வந்து நார்மல் மைண்ட், அதாவது சர்ஃபேஸ் லெவல் கீழே இருக்கிற ஒரு சாதாரண நிலையில இருந்து நீங்க சொல்லியிருக்கீங்க.
இப்ப நீங்க நார்மல் மைண்ட்ல சொல்லும் போது இந்த உலகத்துல நம்ம இந்த நார்மல் லைஃப்ல இருக்கும்போது என்னன்னா நம்மளுக்குள்ள நிறைய குழப்பங்கள், நிறைய நெகட்டிவிட்டி, நிறைய கியாஸ், நம்மளுக்குள்ளாரே நிறைய விஷயங்கள் நெகட்டிவா இருக்கும், நம்மளை சுத்தியும் நெகட்டிவா இருக்கும். அப்ப அந்த மாதிரி ஒரு பரபரப்பான ஒரு சுச்சுவேஷன்ல இருந்து நம்ம என்ன மேனிஃபெஸ்ட் பண்ணாலும்,
அந்த ஒரு குழப்ப நிலையில இருந்து தான் நீங்க மேனிஃபெஸ்ட் பண்றீங்க, ஒரு சர்ஃபேஸ் லெவல்ல இருந்து தான் மேனிஃபெஸ்ட் பண்றீங்க. பிரபஞ்சத்தை ரீச்சே ஆகாம ஒரு குழப்பம், பிரச்சனை, கூச்சல், எல்லா சத்தம் எல்லாமே நிறைஞ்ச ஒரு நிலையில இருந்து நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணும்போது அதே மாதிரிதான் அது நம்மளுக்கு திருப்பி வந்து நடக்குது.
நான் 3 to 5 காலையில் எழுந்து அமைதியான சூழ்நிலையில தாங்க பண்ணேன், பரபரன்னு பஸ்ஸு கார் சவுண்டெல்லாம் இருக்கும்போது நான் பண்ணலைங்க அப்படின்னு சொல்லுவீங்க. அதாவது நம்ம எந்த மாதிரி சூழ்நிலையில இருந்து பண்றோம் அது வந்து ஓரளவுக்கு தான் இம்பேக்ட். எந்த மாதிரி நிலையில இருந்து பண்றோம் அதுதான் ரொம்பவே உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் கொடுக்கக்கூடியது. இப்போ நார்மல் மைண்டில் நம்ம எல்லா நினைவுகளும் நம்மளுக்கு இருக்கு. நான் எங்கே உட்காந்துட்டு இருக்கேன், என்ன சாப்பிட்டுட்டு இருக்கேன், என்ன இப்போ டிவி பார்த்துட்டு இருக்கேன், இப்போ நான் பேசிட்டு இருக்கேன், எல்லாமே நம்மளுக்கு தெரியுது. ஆனால் தூங்கிட்டு இருக்கும்போது நம்மளுக்கு எல்லாமே தெரியுதா? இல்ல இல்ல. தூங்கிட்டு இருக்கும்போது எத்தனை நிலைகள் நம்மளுக்குள்ளார இருக்கு.
எத்தனை பிரெயின் வேவ்ஸ் நம்மளுக்குள்ளார ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத வந்து 3 to 5 பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், பாருங்க.
நமக்குள்ளார ஒரு 5 பிரெயின் வேவ்ஸ் இருக்கு. நம்ம அதையும் ஆக்டிவேட் பண்ணணும். Gamma, beta, alpha, theta, delta. இது மாதிரி நமக்குள்ளார 5 பிரெயின் வேவ்ஸ் இருக்கு. அந்த 5 பிரெயின் வேவ்ஸும் நம்மளோட இந்த பிரபஞ்ச சக்தியை நம்ம அடையறதுக்கு ரொம்பவே உதவியா இருக்கு.
தூங்கும் போது நம்மளுக்கு எதுவுமே தெரியறது இல்லையே. அப்ப நீங்க பாருங்க, நம்ம நார்மலா இருக்கிறதுக்கும் தூங்கும் போது இருக்கிற ஒரு நிலைக்குமே ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்குல்ல, அது மாதிரி சொல்றேன் நான். இப்ப இந்த சூப்பர் கான்சியஸ் லெவல்ல இருக்க ஒரு நிலை வந்து நம்ம விழித்திருக்கும் நிலை தான். ஆனா அந்த மெடிடேஷனுக்குள்ளார போயிட்டு நம்ம இந்த ஆல்பா ஸ்டேஜ்ல போகும்போது நம்ம இப்ப இருக்கிற இந்த நிலையை மறந்து விடுவோம். இப்ப நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், எங்க இருக்கோம், நம்ம ஒரு உடலா இருக்கோம், ஒரு ஆத்மாவா இருக்கோம், நம்ம பேசிட்டு இருக்கோம், நம்ம உக்காந்துகிட்டு இருக்கோம், எந்திரிச்சுக்கிட்டு இருக்கோம், நம்மளை சுத்தி இது நடக்குது அது நடக்குது, எதுவுமே நினைவுக்கு வராது.
இது எல்லாமே மறந்து போற மாதிரி நம்மளுக்கு இருக்கிற பிரச்சனைகள், தொல்லை, கவலை அதை விட்டுமே நம்ம டிஸ்கனெக்ட் ஆகி இந்த சூப்பர் கான்ஷியஸ் லெவல்ல நம்ம கனெக்ட் ஆயிடுவோம். அதாவது யூனிவர்ஸ் கூட கனெக்ட் ஆயிடுவோம்.
You will be totally in different world. அப்படியே வேற ஒரு நிலையில நம்ம அப்படியே டிரான்ஸ்ஃபார்ம் ஆயிடுவோம். அதுதான் இந்த சூப்பர் கான்ஷியஸ், ஒரு ஹையர் கான்ஷியஸ் லெவல்ல நம்ம இருப்போம். அப்ப அந்த நிலையில இருக்கும் போது நீங்க மேனிஃபெஸ்ட் பண்ணா தவறவே தவறாது.
அதாவது நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணது நடக்கும். இதுக்கப்புறம் இன்னொரு ஒரு நிலை இருக்கு, அதுதான் ஸ்பிரிச்சுவல் கான்ஷியஸ் மைண்டு. அந்த நிலையை அடையும் போது நம்மளே ஒரு இறைநிலையை அடைந்துடுவோம். அதாவது நம்மளே ஒரு யூனிவர்ஸாக இருக்கிறத நம்மளால உணர முடியும். இந்த நிலையில நம்மளால ப்ரிடிக்ஷன்லாம் பண்ண முடியும். என்ன நடக்க போகுதோ அது நம்மளுக்கு முன்னாடியே தெரிஞ்சிடக்கூடிய ஒரு நிலைக்கு, பக்குவத்துக்கு நம்ம வந்துடுவோம். அதுதான் இந்த ஸ்பிரிச்சுவல் கான்ஷியஸ் மைண்டு. நமக்குள்ளார எவ்வளோ சூட்சமங்கள் இருக்கு, எவ்வளோ சக்தி இருக்கு, இந்த பிரபஞ்சத்துக்கூட இணையக்கூடிய எவ்வளோ ஒரு பக்குவ நிலைகள் நம்மளுக்குள்ளார இருக்கு, எத்தனை விதமான மனங்கள் இருக்கு அப்படிங்கிறத பார்த்தோம். எந்த மனசுல எந்த நிலையில இருந்தா நம்மளால பிரபஞ்சத்தை அடைய முடியும் அப்படிங்கிற ஒரு சூட்சமத்தையும் நான் இந்த வீடியோல உங்களுக்கு சொல்லியிருக்கேன். யூடியூப்லேயே யாரும் சொல்லாத பலவிதமான ரகசியங்களையும் இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். ஏன்னா எல்லாருக்குமே இந்த பிரபஞ்ச சக்தி கிடைக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரே ஒரு நோக்கம்தான். பிரபஞ்சம் உங்களை சூஸ் பண்ணியிருந்தால் மட்டும்தான் இந்த வீடியோ உங்கள் கண்ணிலேயே படும், உங்களுக்கு ஒரு ரெக்கமெண்டேஷனில் கூட வரும். அது வந்து பிரபஞ்சம்தான் உங்கள் கண்ணில் காமிக்கிறாங்க. மற்றவங்களுக்கெல்லாம் இது கண்ணிலேயே படாது. அப்படியே பட்டாலும் 2 நிமிஷத்துக்கு மேலே அவங்களால அதை பார்க்கவே முடியாது. யாருக்கெல்லாம் இந்த பிரபஞ்ச உணர்வு, பிரபஞ்ச இணைப்பு வேணும் அப்படின்னு மனசார விரும்புகிறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் காமிக்கும். அவங்களால மட்டும்தான் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்க்க முடியும்.
பிரபஞ்ச இணைப்பு அப்படிங்கிறது நம்ம மனசு வச்சா கிடைக்காது, பிரபஞ்சம் மனசு வச்சாதான் நம்மளுக்கு கிடைக்கும். நம்ம கிளாஸ்ல ஜாயின் பண்ணியிருக்க எல்லாருமே இந்த மாதிரி ஒரு இறைநிலையை அடைந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களோட எல்லா ஆசையும் நடந்துகிட்டு இருக்கு. பிரபஞ்சம் அவங்களுக்கு வழி காமிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதையும் நான் இந்த ஒரு தருணத்துல உங்ககிட்ட ஷேர் பண்றதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். லா ஆஃப் அட்ராக்ஷன் லைஃப் கோச்சில் ஜாயின் பண்ணணும்னு ஆசைப்படுறவங்க இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி டீட்டெயில்ஸ் வாங்கி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜூலை மந்த் பேட்ச் இப்போ ஸ்டார்ட் ஆக போகுது. வேக்சினேஷன்லாம் போட்டாச்சு. ஃப்ரீ அடாப்ஷனுக்கு பப்பீஸ் அவைலபிளாக இருக்குது. யாருக்கா விருப்பம் இருந்ததுன்னா இந்த ஃபோன் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி நீங்கள் பப்பீஸ் வந்து எடுத்துகிட்டு போகலாம். நம்மளோட சேனல்ஸில் நல்ல அருமையான வீடியோஸில் மெம்பர்ஷிப்லையும் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஸோ விருப்பம் உள்ளவர்கள் நீங்கள் மெம்பர்ஷிப்லையும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். நீங்கள் எங்கேருந்து இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கா? நீங்கள் என்ன இந்த வீடியோ பற்றி நினைக்கிறீங்க? நம்ம சேனல் பற்றி நினைக்கிறீங்க? லா ஆஃப் அட்ராக்ஷன் பற்றி நினைக்கிறீங்க? எது வேணால் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் சொல்லலாம். அதே மாதிரி எனக்கும் என் சேனலுக்கும் ரொம்ப சப்போர்ட் பண்ணிருக்க உங்களுக்கும் இந்த பிரபஞ்சத்திற்கும் கோடான கோடி நன்றி. வணக்கம்.